இப்ப நேரம் படிக்கிறதுக்கு பத்தல படிச்சு கிடிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டான்னு வச்சுக்காது ஒரு இப்பவே இந்த கல்விக்கும் பதில் இல்லை அவன்கிட்ட கொலை அத்து போடுவேன் தம்பி இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது மறுபடியும் சொல்றேன் சிவநாட்டத்தை பார்த்திருப்ப அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப சீமா நாட்டத்தை இந்த காலத்துல பார்ப்பேன் தப்பிக்க முடியாது எந்த கேள்வி உனக்கு அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன் நீ என்னை தப்பிக்க முடியாது இவன் மாதிரி பிக்காரி பையாடா நானு மோட்டர் பைக் தாரேன் கார் தாரேன் பெட்ரோல் வீட்டுக்கு ஒரு கார் அப்புறம் ஜெயிக்க பிறகு என்னங்க கார் அப்படின்னு நான் வீட்டில் ஒண்ணி கொடுப்பேன் ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அம்பேத்கர் படம் இருக்கும் நான் என்ன சொல்லுவேன் இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த கார்டு அம்பேத்கர் வீட்டில் மாட்டி வை அவன்தான் சொல்லி இருக்கான் அறிவை தேடி ஓடு நாளை வரலாறு ஒரு நிழலை தேடி ஓடி வரும்னு தயவு செய்து மாட்டுமே பேசிருக்கேன் மாவீர தினத்துல தான் பேசினேன் இவங்க சீரியஸா போயிட்டு இருக்காங்க கார் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்